அனைவருக்கும் வணக்கம். முந்திரி காகம். இது ஒரு சுவைக்கு அடிமையான பேராசை, இறுதியில் அழிவை தந்த சுவாரஸ்யமான கதை. ஒரு அழகான பசுமை நிறைந்த ஊரில் பெரிய முந்திரித் தோட்டம் இருந்தது. அந்தத் தோட்டத்தில் பசுமையாக வளர்ந்த முந்திரிச் செடிகள் கனமாக தொங்கிய பழங்களுடன் அழகாகத் திகழ்ந்தன. அந்த தோட்டத்துக்கு ஒரு காவலாளி இருந்தான். அவன் தினமும் முந்திரிகளை யாரும் பறிக்காமல் பார்த்து கொண்டே இருப்பான். இந்த முந்திரிப் பழங்களை யாரும் எடுத்து செல்லக்கூடாது. அவற்றை பாதுகாப்பது என் கடமை என்று காவலாளர் மனதில் உறுதியெடுத்தான். தோட்டம் முழுவதும் உயரமான வேலியால் சுற்றப்பட்டிருந்தது. அதனால் வெளியில் இருந்து யாரும் உள்ளே நுழைய முடியவில்லை. ஒருநாள் ஒரு காகம் உயரத்தில் பறந்து கொண்டிருந்தபோது அந்த பசுமையான தோட்டத்தைக் கண்டது. உள்ளே சிவப்பும் பச்சையும் கலந்த குலுங்கும் முந்திரி பழங்கள் இருந்ததை பார்த்ததும் அதற்கு கவர்ச்சி தோன்றியது. ஆஹா, இந்த பழங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன! இவைகள் ரொம்ப ருசியாக இருக்கும் போல. சிறிது சுவைத்து பார்த்தால்தான் தெரியும் என்று காகம் நினைத்தது. அது வேலியின் சிறிய இடைவெளியைக் கண்டது. அதன் வழியாக சற்று சிரமப்பட்டு உள்ளே பறந்து சென்றது. அங்கே ஒரு கிளையில் குலுங்கிக் கொண்டிருந்த முந்திரி பழத்தை பறித்து சாப்பிட்டது. ஆஹா, எவ்வளவு இனிமை என்று காகம் ருசியால் மகிழ்ந்தது. மறுநாள் காலை அதே காகம் மீண்டும் தோட்டத்திற்குள் வந்தது. அது இன்னொரு பழத்தை சாப்பிட்டு மகிழ்ந்தது. இப்படியே அது தினமும் வந்து முந்திரிகளை சாப்பிடத் தொடங்கியது. முதலில் ஒரு பழம் மட்டும் சாப்பிட்டது. பின்னர் இரண்டு, மூன்று, இப்படி தினமும் பழங்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. காகம் தினமும் வந்தாலும் காவலரின் கண்களுக்கு அது எட்டவே இல்லை. அதனால் காகமும், இந்த முந்திரிகள் எல்லாம் இப்போ எனக்கே, என்னை யாராலும் நிறுத்த முடியாது என்று அகந்தையுடன் நினைத்தது. பல நாட்கள் கடந்த பின் ஒருநாள் காவலாளர் வழக்கம் போல் தோட்டத்தில் முந்திரிகளை எண்ணிக்கொண்டிருந்தான். அப்போது பழங்களின் எண்ணிக்கை குறைந்திருப்பதை கவனித்தான். இது எப்படி சாத்தியம்? நான் தினமும் விழிப்புடன் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அப்படி இருக்க பழங்கள் குறைந்தால் யாரோ ஒருவன் திருடுகிறான் என்று அவன் சந்தேகப்பட்டான். அந்த நேரம் தரையில் சில முந்திரித் தோல்கள் சிதறிக் கிடப்பதைக் கண்டான். அவன் முகம் சிவந்து கோபமடைந்தான். இதைச் செய்தவன் எவராக இருந்தாலும் நான் கண்டிப்பாக பிடித்து விடுவேன் என்று மனதில் உறுதியெடுத்தான். ஒருநாள் காகம் வழக்கம் போல் தோட்டத்தில் பழம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அப்போது காவலாளர் அதை பார்த்தான். அடடா, இதுதான் அந்த திருடனா என்று கூவிக்கொண்டு அதை துரத்தினான்.
காகம் பயந்து விரைவாக பறந்து ஓடியது. ஆனால் அதன் மனதில் ஆசை மட்டும் இருந்தது. அந்த இரவு காகம் தன் கூட்டில் அமர்ந்திருந்த மற்ற காகங்களுக்கு ரகசியமாகச் சொன்னது. நான் இன்று ஒரு அழகான தோட்டத்தைக் கண்டேன். அங்கே ரொம்ப இனிமையான முந்திரி பழங்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அதைக் கேட்டு மற்ற காகங்கள் ஆச்சரியப்பட்டன. அதில் ஒரு காகம் உடனே எச்சரித்தது. அடடா! அது மிகவும் ஆபத்தானது. அங்குள்ள காவலாளர் இன்று உன்னை துரத்தினான் அல்லவா? நீ மீண்டும் அங்கே போனால் உனக்கு பெரிய ஆபத்து ஏற்படும். ஆகவே இனிமேல் அந்த இடத்திற்குச் நீ செல்லக்கூடாது. ஆனால் அந்தக் காகம், இல்லை, அந்த முந்திரி பழங்களின் சுவையை நான் விட்டுவிட மாட்டேன். நாளைக்கு நான் மொத்தமாக நிறைய முந்திரி பழங்களை எடுத்து வந்து என் கூட்டில் வைத்து சாப்பிடுவேன் யூட் என்று பிடிவாதமாகச் சொன்னது. மறுநாள் காலை காவலாளர் ஒரு மரத்தின் அடியில் அமைதியாக மறைந்து காத்திருந்தான். அந்தக் காகம் கண்டிப்பாக மீண்டும் வரும். இப்போதாவது அதை நான் பிடித்துவிட்டால் இனி திருட்டே நடக்காது என்று அவன் யோசித்தான். சில நேரத்தில் காகம் தன்னம்பிக்கையுடன் பறந்து வந்தது. காவலாளர் எவ்வளவு பார்த்தாலும் என்னைக் காண முடியாது. இன்று நிறைய பழங்களை பறித்து என் கூட்டிற்கு எடுத்துச் சென்றால் நாளை முழுதும் சாப்பிட்டு மகிழலாம் யூட் என்று மிகுந்த உற்சாகத்துடன் காகம் கிளைகளில் மறைந்து பழத்தை பறிக்க ஆரம்பித்தது. ஆனால் அதற்குத் தெரியாமல் காவலாளர் அருகிலேயே கண்காணித்துக் கொண்டிருந்தான். காகம் மரத்தில் அமர்ந்து பழத்தை பறிக்க முயன்றவுடன் டாப் என்று துப்பாக்கிச் சத்தம் கேட்டது. அடுத்த கணம் காகம் கீழே விழுந்து உயிரிழந்தது. அதன் பேராசை அதன் உயிரையே பறித்துவிட்டது. கதையின் பாடம்: காகம் பேராசையால் முந்திரியின் சுவையை விட்டுவிட முடியவில்லை. நண்பர்கள் எச்சரித்த போதிலும் அது கேட்கவில்லை. இறுதியில் காகத்தின் பிடிவாதம் அதன் அழிவாகவே முடிந்தது. எனவே பேராசையும் பிடிவாதமும் எப்போதும் நாசத்தைத் தரும். நண்பர்களின் நல்ல அறிவுரையை மதித்து நடக்க வேண்டும். நன்றி.